Hi guys, இன்னைக்கு நம்ம ஈவினிங் டைமு ரொம்பவே வந்து சில்லாக இருக்குது நம்ம கோயம்புத்தூர். ஸோ நம்ம வந்து நல்லா ஏதாவது சூடாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒலம்பஸ் பஸ் ஸ்டாப் வழியில் வந்துட்டு இருக்கும்போது தான் நம்மளோட ஹோட்டல் நிம்மதியை வந்து நான் பார்த்துருக்கேங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக எல்லா விஷயங்களும் வந்து முன்னாடியே வச்சுருக்காங்க. ஸோ என்னோட பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா கிரில் வந்துட்டு இப்போ சுற்றிட்டே இருக்குது. ஸோ இதை பார்த்தோன்னே வந்து எனக்கு ரொம்ப வந்து டெம்ட் ஆகிடுச்சுங்க. உள்ளே போய் என்னென்னலாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறது என் மைண்டுக்குள்ளே வந்துருச்சு. ஸோ நீங்களும் என் கூட வாங்க, உள்ளே போய் என்னென்ன ஸ்பெஷல் இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பார்க்கும்போதே வந்து நமக்கு நல்ல ஒரு டின்னர் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது இல்லைங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரூஃப் டாப்பில் ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்ல ஒரு லைட்னிங் எஃபெக்ட், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரெடிஷ்னலாக வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த லேம்பெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ பேம்பூஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம்பியன்ஸில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து ரியலிஸ்டிக்காக இருக்கிற மாதிரியே வந்துட்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த ஆம்பியன்ஸ் ரொம்பவே க்யூட்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே வந்து நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் ஈவினிங் டைம்லலாம் வந்து நம்ம இங்கே டின்னர் சாப்பிடும்போது எஸ்பெஷலி ஃபேமிலியோட வந்து இங்கே என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பெஸ்ட்டான இடம் தான் நம்மளோட ஹோட்டல் நிம்மதி. ஸோ ரொம்பவே டெலிஷியஸான ஃபுட்ஸ் எல்லாமே இருக்குங்க. பார்க்குறக்கே மவுத் வாட்டரிங்காக இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நிம்மதி ஹோட்டலில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நிம்மதியாக உட்காந்து சாப்பிடலாம். ஸோ ஒவ்வொன்றுமே விதவிதமாக ரகரகமாக இருக்குன்னு கூட சொல்லலாங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிரியாணி. ஸோ எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச டெலிஷியஸ் ஃபுட் அப்படின்னாலே வந்து பிரியாணி தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து கபாப் வித் மயோ. ஸோ ரொம்பவே வந்து சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த ஃபீல் வருது இல்லை. அண்ட் ஒரு முழு கோழியே வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தந்தூரி. ஸோ தந்தூரியுமே வந்துட்டு ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு எம்மியாக இருக்க ஃபீல் இருக்குது. இதுக்குமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ கொரியண்டர் லீவ்ஸ் எல்லாம் வந்து போட்டு கேரட்லாம் வந்து கிரேட் பண்ணி போட்டிருக்காங்க. வித் மயோவோட நீங்கள் இதை வந்துட்டு டேஸ்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ஸோ எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணக்கூடிய கிரில் தாங்க. யாரை பார்த்தாலும் கிரில், எங்கே பார்த்தாலும் கிரில் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்போது நம்ம நிம்மதி ஹோட்டலில் நீங்கள் ஃபுல் கிரில் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிட்ருங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கும்போதே. அப்போ அதை சாப்பிட்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்குமே வந்து மயோ வந்து டிப்காக கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற டிஷ் வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன். ஸோ இதுவுமே வந்துட்டு ரொம்ப எம்மியான ஒரு கிரேவி தான். ஸோ பாருங்களேன், மேலே வந்து கோகோனட்டெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட் பண்ணி பீஸ் பீஸாக வந்துட்டு போட்டிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இன்னுமே வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா வெஜ் லவர்ஸ்க்குலாம் இது ரொம்ப பிடிக்குங்க, சில்லி கோபி. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த சில்லி கோபியுமே வந்து ஒரு சிக்கனோட ஃப்ளேவர் அளவுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அது நம்ம நிம்மதி ஹோட்டல்னால மட்டும்தான் முடியும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது சேம் வெஜ் லவர்ஸ்க்காகவே எல்லாமே மிக்சட், அதாவது உங்களுக்கு மஷ்ரூம்ல இருந்து அதுக்கப்புறம் கேரட், பீன்ஸ் எல்லாமே வந்து இதில் மிக்ஸ் பண்ணி இருக்கக்கூடிய Veg fried rice. So இதுவுமே வந்துட்டு one of the super dish அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னா எக் சூப். ஸோ சூப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெஜ்ஜு அதுக்கப்புறம் சிக்கனில் வந்து பார்த்துருக்கோம். இவங்க வந்து எக்கு சூப்பே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த எக்கு சூப் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகே, இவங்களோட சிக்கன் பிரியாணி வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு ட்ரை பண்ணலாம். இதுக்கு வந்து ரைத்தாவும் அண்ட் கிரேவி வந்துட்டு இதுக்கு சர்வ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் வாய் சாப்பிடும் போதே தெரியும். ஸோ இது மட்டும் இல்லாமல் லைட்டாக கையில் வந்து நம்ம ஃபீல் பண்ணும் போதே தெரியுங்க. அதாவது டச் பண்ணாலே ஃபீல் தெரியும். நல்லாவே வந்து ரொம்ப சின்ன சின்ன ரைஸாக இருக்கும். ஸோ சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் லெக் பீஸ் பாருங்கள், அப்படியே செம்மையாக இருக்குங்க. நம்ம வீட்டில் வந்துட்டு பொறுமையாக அப்படியே சாப்பிடணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி தான் இங்கே உட்காந்து நம்ம சாப்பிட்ற ஃபீல் வருது எனக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இது வந்து உங்களுக்கு காரம் உப்பு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. நம்ம வந்து எப்படி நினச்சிட்டு வந்தோமோ அதை விட அல்டிமேட் அடிபொலி அப்படின்னே சொல்லலாம்.
என்ன மம்மி? என்ன மம்மி? என்ன மம்மி?
ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணுமா?
எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
ஸோ நீங்களும் நானும் ஒரு வாய் சேர்ந்து சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஹோட்டல் நிம்மதிக்கு வந்துருங்க. Next bone chilli. செம்மையாக இருக்குது. கேமராமேன் அண்ணா வேறு பார்த்துட்டே இருக்காரு. எனக்கு இன்னைக்கு வயிறு வலிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலு டேஸ்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம ட்ரை பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா
Chicken chilli, chicken.
Pallipalayam chicken biryani. எல்லாத்தோட லவ்வர் வந்துட்டு பிரியாணி தாங்க. ஸோ இது வந்து சீரக சம்பா ரைஸில் வந்து மேக் பண்ணியிருப்பாங்க. அண்ட் நீங்கள் சாப்பிடும்போதே வந்து அடுத்தடுத்து சாப்பிட்ணும் அப்படிங்கிற அந்த ஃபீல் இருக்கும். ஸோ இதில் வந்து ஓவர் ஆயிலோ இல்லை வந்துட்டு இதில் அஜினோமோட்டோ இல்லைனா வந்து கலர் எதுவுமே கிடையாதுங்க. சொல்லப்போனால் நம்ம வந்து வீட்டில் சாப்பிட்ற ஃபீல் அப்படியே இருக்கும் இந்த பிரியாணியை நீங்கள் சாப்பிடும்போது. ஸோ நீங்கள் ஒரு பிரியாணி லவ்வராக இருக்கீங்க அப்படின்னா நம்ம ஹோட்டல் நிம்மதியை வந்துட்டு மறக்காமல் விசிட் பண்ணிடுங்க. அண்ட் இங்கே வந்து உங்களுக்கு பார்ட்டி ஆர்டர்ஸும் வந்து இருக்குங்க. அதாவது உங்களுக்கு ஃபங்க்ஷன் பர்த்டேவாக இருக்கட்டும், இல்லை ரிசப்ஷனாக இருக்கட்டும், இல்லைன்னா பேபி ஷவர் ஃபங்க்ஷன் எதுனாலுமே இவங்க வந்து ஹால் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. நீங்கள் ஃபுட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்கக்கூடிய ஒரே இடம் ஹோட்டல் நிம்மதி மட்டும்தான். நீங்கள் நிம்மதியாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹோட்டல் நிம்மதிக்கு வந்துருங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி டைம் எடுத்து நைட் 11 o'clock வரைக்கும் வந்துட்டு நீங்கள் சாப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஆம்பியன்ஸே வந்து நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக நீங்கள் கேண்டில் லைட் டின்னர் வந்து நிறைய பேர் சாப்பிடணும்னு ஆசைப்படுவீங்கல்ல, அதுக்கு ஒரே பிளேஸ் இங்கே மட்டும்தான். மிஸ் பண்ணிடாதீங்க. ஹோட்டல் நிம்மதி, ஒலம்பஸ் பஸ் ஸ்டாப்.